தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. மேய்ப்பன் என்கிற தலையங்கத்தில் வேதத்திலிருந்து காரியங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் இன்னும் ஒரு முக்கியமான காரியத்தை ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். தான் எவ்வளவு நல்ல மேய்ப்பன், நான் எவ்வளவாய் ஆடுகளை நேசிக்கிறேன், நான் எவ்வளவாய் ஆடுகளை அறிந்திருக்கிறேன், நான் எவ்வளவாய் என் ஆடுகளை என் சத்தத்தை கேட்கும்படியாக நடத்துகிறேன், நான் என்னுடைய ஆடுகளுக்காக என் ஜீவனையும் நான் கொடுக்கிறேன், எப்படியாயிலும் இந்த ஆடுகள் தேவனிடத்திலே வந்து வர வேண்டும் என்று இந்த நல்ல மேய்ப்பனாகிய இயேசு தன்னை காட்டி தந்துவிட்டு இன்னும் ஒரு காரியத்தை இங்கே சொல்லுகிறார். 12ஆம் யோவான் 10ஆம் அதிகாரம் 12லிருந்து வாசிக்கலாம். மேய்ப்பனாய் இராதவனும் ஆடுகள் தனக்கு சொந்தமல்லாதவனுமான கூலியால் ஓநாய் வருகிறதை கண்டு ஆடுகளை விட்டு ஓடி போகிறான். அப்பொழுது ஓநாய் ஆடுகளை பீறி அவைகளை சிதறடிக்கும். கூலியால் கூலிக்காக வேலை செய்கிறவனாகியால் ஓடி போகிறான். ஆடுகளுக்காக அவன் கவலைப்படான். என்ன ஆண்டவர் சொல்லுகிறார் என்றால், மந்தைகள் தேவனுடைய பிள்ளைகள் விசுவாசிகள் வாழும்போது அவர்களுடைய வாழ்க்கையில ஓநாய் என்று சொல்லுகிற பிசாசானவன் கொண்டு வருகிற அல்லது வாழ்க்கையில வருகிற பாடுகள் காரியங்களை குறித்து என் ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். சொல்லி போட்டு என்ன சொல்லுகிறாரு? நல்ல மேய்ப்பன் என்கிறவன் இப்படியான தன்னுடைய மந்தைகளுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, ஒரு காரியங்களுக்குள்ளாக, வேதனைக்குள்ளாக, பாடுகளுக்குள்ளாக, உபத்திரவங்களுக்குள்ளாக, கஷ்டங்களுக்குள்ளாக, துன்பங்களுக்குள்ளாக கடந்து போகும்போது அந்த இடத்திலே மேய்ப்பன் இல்லாவிட்டால், அந்த ஜனங்களை அவன் கவனிக்காவிட்டால், விசாரிக்காவிட்டால், அந்த ஜனங்களுடைய காரியங்களிலிருந்து அவங்களை தூக்கி விடும்படி அவன் அங்கே வராவிட்டால் அவன் கள்ளன், கள்ள மேய்ப்பன், கூலிக்காக வேலை செய்கிறவன், தன்னுடைய லாபத்துக்காக வேலை செய்கிறவன், ஆடுகளை பற்றி கவலை இல்லாதவன் என்பதாக என் ஆண்டவராகிய இயேசு இங்கே சொல்லுகிறார். இதை என்னுடைய சொந்த அனுபவத்துல நான் பார்த்திருக்கிறேன்.
எத்தனையோ மேய்ப்பர் என்கிறவர்களை எனக்கு தெரியும். எத்தனையோ மேய்ப்பர் என்பவர்கள்ட்ட அவங்களோட சபைகளுக்கு போய் வந்திருக்கிறேன். ஆனா எனக்கு பிரச்சனை என்று ஒரு காரியம் ஒன்று வரும்போது விசாரிக்கிறதற்கு, கேட்கிறதற்கு, ஆறுதல் படுத்துவதற்கு, தாங்குவதற்கு, அதுல இருந்து வெளியில வருவதற்கு ஒருத்தனையும் வரல, ஒருத்தனையும் காணல. இது என்னுடைய சொந்த அனுபவம். அது எனக்கு மட்டுமல்ல, இந்த நாட்கள்ல அநேக விசுவாசிகள் இப்படியான பாதைக்குள்ளாக போகிறதை நான் பார்க்கிறேன். என்ன, இவன் கூலிக்காக வேலை செய்கிறபடியா, இவன் தன்னுடைய லாபத்துக்காகவும் தன்னுடைய பேருக்காகவும் புகழுக்காகவும் தான் ஏதோ ஒன்றை செய்ய வேண்டும் என்று தன்னுடைய சுயத்தில இவன் செய்கிறபடியா இவனுக்கு மந்தைகளை குறித்து கவலையே கிடையாது. நீ சண்டைக்கு வந்தா காணும், சண்டை சேர்ச்சுக்கு வந்தா காணும், அங்க ஆசனங்களை நிரப்பினா காணும், அங்க நீ போட வேண்டிய தசாவா காணிக்கையா போட்டாட்டு நீ போனா காணும், நீ அடுத்த சண்டே வரும் வரையும் உன்னை பற்றி எனக்கு கவலை கிடையாதப்பா, நீ எனக்கு அதுக்கு பிறகு தேவையில்லப்பா, நீ சண்டே மட்டும்தான் நீ எனக்கு தேவை, அல்லது எனக்கு ஒரு தேவைன்னா நீ தேவை, நீ அங்க நிக்கணும், அதுக்காக நான் எத்தனை போனும் பண்ணுவேன், எப்படியாவது உன்னை கலைச்சு பிடிப்பேன். ஆனா உனக்கு ஒரு பிரச்சனைனா நீ என்ன தேடாத, எதிர்பார்க்காத. நீ சண்டே அந்த சண்டே வந்துட்டு போனா அதுக்கு அப்புறம் அடுத்த சண்டே வரையும் என்னட்ட இருந்து நீ ஒன்றையும் எதிர்பார்க்காத, ஒரு போன் கூட கூடி நீ எதிர்பார்க்காத, நான் அவ்வளவு பிஸியான ஆளு, நீ எல்லாம் நல்ல மேய்ப்பனா, மேய்ப்பன் என்று சொல்லுவதற்கு உனக்கு ஏதாவது தகுதி இருக்கா? இப்படிப்பட்டவன் ஏன்னா யோசிக்கிறதும் இல்லை, கேட்கறதும் இல்லை. ஏதோ ஒரு சபைக்கு போகணும், சபைக்கு போவாட்டி பாவம் குற்றம் தேவன் கேட்பார், சபை கூடி வருகிறதை விட்டு விடாதீங்கோ. சபை என்றா என்னையா? ஆவியானவரால தேவனுடைய வார்த்தையின்படி தேவனுக்கு ஏற்ற விதமாய் நடத்தப்படுகிற இடம்தான் சபை. அப்படி இல்லாத விட்டால் அது பப்பா இருக்கலாம், அல்லது வேறொரு கூட்டமா இருக்கலாம், அல்லது களியாட்டம் பண்ணுகிற இடம், அதையும் சபைன்னு தான் சொல்றானுங்க. இப்படி இது இல்ல சபை. அப்ப மேய்ப்பன் என்றால் உன்னுடைய ஆடுகளை குறித்து உனக்கு கவலை இருக்கணும். இல்லாட்டா நீ அந்த வேலையை செய்யாத, விட்டுட்டு போயிரு, ஒரு வேளை நித்தியத்துக்குள்ள போயிருவேன். ஆனா இப்படி அநியாயமான மேய்ப்பனை அறியாத, மந்தைகளை அறியாதபடி கூலிக்காக வேலை செய்கிற மேய்ப்பனாய் இருப்பாயானால் நித்தியத்திலே ஆண்டவருடைய சமூகத்திலே பிரவேசிக்க முடியாது என்பதை நன்றாக புரிந்து கொள்வது சத்தியம். ஆவியானவர் சத்தியத்தினுடைய வாழ நடக்க எங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.